அனைவருக்கும் அன்பான யோக வணக்கம். ஸ்ரீரங்கம் விவேகானந்தா யோகா மையத்திலிருந்து முனைவர் சந்தான கிருஷ்ணன். தியானம் செய்வதற்குண்டான சில வழிமுறைகளை கடந்த பதிவில் நாம் பார்த்தோம். அதைத் தொடர்ந்து நாம் இந்த பதிவின் மூலமாக தியானம் செய்வதனால் நமக்கு ஏற்படக்கூடிய சில மாற்றங்களை குறித்தும் தியானம் செய்வதற்குண்டான சில ஆயத்த பணிகள் குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இன்றைய நவீன உலகில் நம்முடைய மனநிலையை மேம்படுத்துவதில் தியானம் ஒரு மிகப்பெரிய பங்கை வகிக்கிறது. தியானம் மேற்கொள்ளும்போது அவர்களது ஆரோக்கியமானது நீண்ட நாட்களுக்கு பலன் தரக்கூடியதாகவும் அமைகிறது. தொடர்ந்து தினமும் பத்து நிமிடம் நாம் தியானம் செய்கின்ற போது நமது எண்ணங்களையும் நமது சிந்தனைகளையும் முன்னோக்கி அழைத்து செல்வதற்கு தியானம் மிக முக்கிய பங்கை வகிக்கிறது. நமது மன ரீதியான தெளிவான உணர்ச்சி பூர்வமான நிலையை அடைவதற்கு தியானம் மிக பெரிய அளவில் உதவி புரிகிறது. இன்று பல்வேறு விதமான தியான முறைகள் நமக்கு பயிற்சியாக வழங்கப்பட்டிருந்தாலும் சில எளிய தியான முறைகளை நாம் இந்த இருபத்தி ஓரு நாள் தியான பயிற்சியில் நாம் செய்ய இருக்கின்றோம். தியான பயிற்சி பல்வேறு நிலைகள் இருந்தாலும் மூச்சை கவனிக்கக்கூடிய, மந்திரங்களை ஜபிக்கக்கூடிய, எண்ண ஓட்டங்களை கவனிக்கக்கூடிய, சில காட்சிகளை காட்சிகளாக பார்க்கக்கூடிய, மனதை தளர்த்தி மூச்சை கவனிக்கக்கூடிய சில எளிமையான தியான முறைகளை நாம் படிப்படியாக வரும் நாட்களில் பார்க்க இருக்கின்றோம். இந்த தியான பயிற்சிகளை நாம் பே மேற்கொள்வதற்கு கடந்த சில பதிவுகளை நாம் பார்த்தோம். குறிப்பாக தியானம் செய்வதற்குண்டான இடத்தை தேர்வு செய்வது, தியானம் செய்வதற்குண்டான நேர அளவை திட்டமிடுவது, உங்களுடைய உடலை கவனிப்பது, மூச்சை சற்று சீர் செய்வது, மனதை ஒருநிலைப்படுத்த சில மந்திரங்கள் ஜபிப்பது போன்ற சில வழிமுறை நெறிமுறைகளை நாம்